அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன கதை பாருங்கள். அதாவது நம்ம வந்து எந்த விதமான துன்பங்களையும் நம்மளுடைய அறிவு கூர்மையால் நம்ம வென்று விடலாம். திறமையும் நமக்கு முன்யோஜனையும் விவேகமும் வேணும். ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா, ஒரு சின்ன கதை. ஒரு நகரத்தில் வந்து ஒரு சட்டம், ஒரு அதன்படி யார் வேணாலும் அந்த நகரத்துக்கு ராஜாவாக அமர முடியும். ஆனால் பதவி வந்து ஐந்து ஆண்டுகள் மட்டுமே. ஐந்து ஆண்டுகள் முடிஞ்ச உடனே அந்த மன்னனை வந்து ஆற்றின் கரைக்கு மறுபுறம் உள்ள காட்டில் கொண்டு விட்டுருவாங்க. அந்த காட்டில் வந்து கொடிய விருக விலங்குகள்லாம் மட்டும்தான் இருக்குது, மனிதர்கள் கிடையாது. அங்கே போனால் அந்த வனவிலங்குகள் அவரை கொன்று தீர்த்திடும். இந்த சட்டத்தை வந்து யாராலே மாற்ற முடியாது. இந்த நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொண்டால் மட்டும்தான் ராஜாவாக மாற முடியும். ஆனால் மன்னனாக முடிசுற்றவன் தலையெழுத்து ஐந்தாண்டுகள் பின் கட்டாய மரணம். இதை அறிந்து யாருமே இந்த பதவிக்கு வரது இல்லையா. இந்த அரியணை பெரும்பாலும் வந்து காலியாகவே இருந்துதான். இருந்தாலும் சில பேர் எப்படி தானே சாக போகிறோம், மன்னனாகவே சாகலாம் என்று பதவி ஏற்பதுண்டு. அதில் பாதி மன்னர்கள் இடையிலே மாரடைப்பால் மரணமடைவதுண்டு. இப்படி ஒரு மன்னனுக்கு ஐந்து ஆண்டு ஆட்சி ஆட்சி முடிந்தது. அந்த ஆற்றின் கரையை கடந்து காட்டிற்கு செல்ல வேண்டும். அவனை வழி அனுப்ப நாடே திரண்டிருந்தது. மன்னன் வந்தான். அவனுடைய சிறப்பான ஆடைகளையும் நகைகளையும் அணிந்து முடிசூடி தங்க வாளேந்தி வைரங்கள் மின்ன மக்கள் முன் நின்றான். மக்கள் வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டாங்களாம். இன்னும் அரை மணி நேரத்தில் சாக போகிறான், இதுக்கு எவ்வளோ அலங்காரம் அப்படிங்கிறாங்க. நான் செல்லவிருந்த படகை பார்த்துட்டு சினத்துடன் கோவப்பட்டானா அந்த ராஜா. ராஜா செய்கிற போகிற படகா இது? பெரிய படகை கொண்டு வாருங்கள், நான் நின்று கொண்டே செல்வதால் சிம்மாசனத்தை கொண்டு வாருங்கள் என்றார். கட்டளைகள் பறந்தன, காரியங்கள் நடந்தன. சற்று நேரத்தில் அலங்கரிக்கப்பட்ட அழகான படகு ஒன்று ஆற்று நீரை கிழித்து கொண்டு மறுகரை நோக்கி பயணித்தது. மக்கள் திகைத்து நிற்க மன்னன் கையசைக்க பயணம் தொடர்ந்தது. மிகவும் அதிர்ச்சி அடைந்தவன் படகோட்டியே. காரணம், இதுவரை அவன் மறுகரைக்கு சென்ற எந்த மன்னனும் மகிழ்ச்சியாக சென்றதில்லை. அழுது புலம்பி புரண்டு வெம்பி செல்வார்கள். இவனோ மகிழ்ச்சி கலப்பில் பொங்கி வழிகிறான். படகோட்டிக்கு பொறுக்க முடியவில்லை. கேட்டுட்டான், ராஜா எங்கே செல்கிறீர்கள் தெரியுமா? தெரியும், மறுகரைக்கு போகிறேன். அங்கே சென்றவர்கள் திரும்பி இந்த நகரத்துக்கு வந்ததில்லை தெரியுமா? தெரியும், நானும் இந்த நகரத்துக்கு வரப்போவதில்லையே. தெரியும், நானும் இந்த நகரத்துக்கு வரமாட்டேன் என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். பின்ன எப்படி உங்களால் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது என்று கேட்டார். அதுவா, நான் என்ன செய்தேன் தெரியுமா? ஆட்சிக்கு வந்த ஒரு ஆண்டிலேயே நிறைய வேட்டைக்காரர்களை அமைச்சு காட்டில் இருக்க கொடிய விலங்குகளை வேட்டையாடி கொன்று விட்டேன். இரண்டாம் ஆண்டு முடிவில் ஆயிரம் விவசாயிகளை அமைச்சேன். அவங்க என்ன பண்ண, காட்டை திருத்தி உழுது நெல்லை வளமான நிலமாக்கிட்டாங்க. தானியங்கள்லாம் கொழுத்து காய் கொங்குதங்க. மூன்றாம் ஆண்டு பல கட்டடக்கலை வல்லுநர்கள்லாம் அமைச்சு பெரிய பில்டிங், அரண்மனை, அந்தப்புறம் எல்லாம் அங்கே கட்டிட்டேன். நான்காம் ஆண்டு முடிவில் ஆயிரம் அரசு அதிகாரிகள் சென்றன. நிர்வாகம் சீரடைந்தது. இந்த ஆயிரம் பேரும் தங்கள் மனைவி குழந்தைகளுடன் சென்று அங்கே வாழ்கின்றனர். இப்பொழுது நான் காட்டிற்கு போகவில்லை, என்னுடைய நாட்டிற்கே போகிறேன், வாழப்போகிறேன், அதுவும் மன்னனாக ஆளப்போகிறேன். உனக்கு ஒருவேளை அரண்மனை படகோட்டி வேலை வேண்டுமென்றால் இந்த படகோட்டியை இப்படியே வேலைக்கு சேர்ந்து விடு என்றான் மன்னன். ஒரே ஒரு கேள்வியை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். மன்னனின் வெற்றிக்கு காரணங்கள் யாவை? பல காரணங்கள் இருந்தாலும் குறிப்பாக ஒன்று கூறலாம். ஒன்று, ஐந்தாண்டுக்கு பின் உயிர் வாழ வேண்டும், அதுவும் மன்னனாக வாழ வேண்டும் முடிவெடுத்தது. இரண்டாவது, அந்த முடிவினை அடைவதற்கு திட்டமிட்டு உழைத்தது. அந்த மன்னனுடைய வெற்றிக்கு மட்டுமல்ல, நாம் அனைவரும் வெற்றி பெற வேண்டுமென்றால் நமக்கு தேவை ஒரு இலக்கை நிர்ணயித்தலும் அதற்காக திட்டமிடுதலும் திட்டமின் வெற்றி வரை கடுமையாக புத்திசாலித்தனமும் உழைப்பதே சிறந்தது. சிந்தனை திறனும் திட்டமிட்டு செயல் புரிதலும் ஒருவரிடம் அமைந்தால் அவரால் எதாய்தான் சாதிக்க முடியாது. நாம் நினைத்தால் முயற்சி செய்து உழைத்தால் சாதிக்க முடியும். வானம் தொட்டு விடதான் வெட்டும் தூரம்தான். அன்பர்களே, இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சிட்டோம்? நம்மளோட முயற்சியை நம்ம எப்பவும் கைவிடக்கூடாது. சரியாக பிளான் பண்ணோன்னா எல்லா லைஃபையும் எல்லா துன்பங்களையும் வென்று விடலாம் என்பது திண்ணம். வாழ்க வளமுடன்.